வணக்கம். இன்றும் ஒரு நலமான பொழுதில் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. எமக்கு கிடைத்த சில முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். எங்கள் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இனி இன்றைய முக்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல். அடுத்த 2 நாட்களில் ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்யும் திட்டம் உள்ளதாக பொதுஜன பெரமுனவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இக்கைது முன்னாள் ஆட்சி காலத்தில் சீனாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட கார்பனிக் உரக்கப்பல் சம்பந்தமான மீளாய்வுக்கு இணையாக நடைபெறலாம் என கூறப்படுகிறது. இப்போது வரை இந்த விவகாரம் தொடர்பாக பலரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. அந்த உரக்கப்பல் மூலம் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டதில் பெரிய நிதி மோசடி நடந்ததாக சந்தேகிக்கப்படுவதால் இந்த விசாரணை நடைபெறுகின்றது. மேலும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவிடம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு 4 மணி நேரம் வாக்குமூலம் பெற்றுள்ளது. இவ்விசாரணை லங்கா போஸ்பேட் என்ற நிறுவனத்தின் மூலம் கடந்த காலத்தில் ராக் போஸ்பேட் 30,000 மெட்ரிக் டன்கள் 3 தனியார் நிறுவனங்களுக்கு சட்டவிரோதமாக விற்கப்பட்டு அதனால் நாட்டுக்கு சுமார் 2,700 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டது என்ற முறைப்பாட்டிற்கேற்ப மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தேர்தல் விதிமுறைகளை மீறிய 43 வேட்பாளர்கள் இதுவரை கைது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை 524 முறைப்பாடுகள் போலீசுக்கு கிடைத்துள்ளன என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் 43 வேட்பாளர்களும் 190 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன்போது 41 வாகனங்களும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
மேதின ஊர்வலங்களுக்கு வந்த பஸ்கள் அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக அதிவேக நெடுஞ்சாலையின் போலீஸ் அதிகாரிகள் சிலரிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெளிப்பெண்ண பகுதியில் பஸ்கள் நிறுத்தப்பட்டதோடு அதில் பயணிகள் இறங்கி உணவு உண்பது போன்ற காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனங்களை நிறுத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டதாகும்.
மிக அவசர சூழ்நிலையில் வாகனத்தில் பழுது ஏற்பட்டால் கூட வாகனத்திலிருந்து வெளியேறக்கூடாதென விதிமுறைகள் கூறுகின்றன. மேதின ஊர்வலங்களுக்கு வந்த பஸ்கள் அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தி உணவருந்த இடமளித்த சம்பவம் தொடர்பாக சில போலீசாரை பணி நீக்கம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மோடி அதானி இணைந்து திறந்த விசிஞ்சம் துறைமுகம் கொழும்பு துறைமுகத்திற்கு புதிய சவால். இந்தியாவின் கேரள மாநில தலைநகர் திருவனந்தபுரத்தில் அமைந்த விசிஞ்சம் சர்வதேச ஆழ்கடல் துறைமுகம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தொழிலதிபர் கௌதம் அதானி ஆகியோர் இணைந்து மிகுதி பெருமையுடன் திறந்து வைத்தனர். இந்த திட்டம் 8,800 கோடி இந்திய ரூபாய் செலவில், இலங்கை மதிப்பில் ரூபாய் 31,000 கோடி, தனியார் அரசாங்க கூட்டு திட்டமாக உருவாக்கப்பட்டது. அதானி குழுமம் மற்றும் கேரள அரசு இணைந்து செயல்படுத்தியது. ஆண்டுக்கு 10 லட்சம் கண்டெய்னர்களை கையாளும் திறனுடையது. 20 மீட்டர் இயற்கையான கடல் ஆழம் கொண்டது. அதனால் உலகின் பெரிய கப்பல்களும் நேரடியாக நுழைய முடியும். இந்த துறைமுகம் சர்வதேச கடல் வர்த்தக வழிகள் கடந்து செல்லும் முக்கிய இடத்தில் அமைந்துள்ளது. இதனால் இந்தியாவின் சர்வதேச கடல் வர்த்தக நிலைமையை வலுப்படுத்தும் மற்றும் முன்னிலையில் உள்ள இலங்கையின் கொழும்பு துறைமுகத்திற்கு நேரடி போட்டியாக அமையும் என நிபுணர்கள் கருதுகின்றனர்.
பகிடிவதையை எதிர்த்த மாணவர் வைத்தியசாலையில், 6 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தைச் சேர்ந்த 2ஆம் ஆண்டு மாணவர் ஒருவரை தாக்கியதற்காக 6 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிய மாணவர்களுக்கு பகிடிவதை செய்வதை எதிர்த்து பேசியதற்காகவே அந்த மாணவர் தாக்கப்பட்டதாக துணைவேந்தர் பேராசிரியர் பத்மலால் எம் மானகே தெரிவித்தார். தாக்கப்பட்ட மாணவர் தற்போது வெலிகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஹோமாகம போலீசில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து சம்பந்தப்பட்ட மாணவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகின்றது.
தேர்தல் தோல்வி பயத்தில் தமிழ் கட்சிகள் உளறுகின்றன. அமைச்சர் சந்திரசேகர் கடும் சாடல். தேசிய மக்கள் சக்தி அரசுடன் விளையாட வேண்டாம் என எச்சரித்துள்ள அமைச்சர் சந்திரசேகர் தேர்தல் தோல்வி பயத்தில் தமிழ் கட்சிகள் உளறுவதாக கடுமையாக சாடியுள்ளார். ஜனாதிபதி அனுரவை யாழ்ப்பாணத்தில் கால் வைக்க விடமாட்டோம் என தமிழ் கட்சிகள் கூறுவதாகவும் தேசிய மக்கள் கட்சியின் மேயர் வேட்பாளர் மீது வழக்கு போடுவதாக மிரட்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழ் கட்சிகள் யாழ்ப்பாணத்திற்கு எதுவும் செய்யவில்லை என்றும் தேசிய மக்கள் சக்தி அரசு யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்புகின்றது என்றும் அவர் கூறினார். மேலும் புலிகளிடம் இருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதியின் கட்சி மாணவர் சங்கங்களை நிறுத்தினால் பகிடிவதை இருக்காது: நாமல் ராஜபக்ஷ. ஜனாதிபதியின் கட்சியின் மாணவர் சங்கங்கள் மூலம் நடைபெறும் பகிடிவதையை நிறுத்தினால் கல்வியை மேம்படுத்த முடியும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பொதுக்கூட்டம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இன்று பல்கலைக்கழகங்களில் பகிடிவதைக்கு தலைமை தாங்குவது ஜனாதிபதியின் தலைமையின் கீழ் செயற்படும் மாணவர் சங்கங்களே என்றும் அவர் கூறினார். எனவே அந்த மாணவர் சங்கங்களை செயலிழக்கச் செய்தால் பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை சம்பவங்களை நிறுத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
யாழ் பிரச்சாரத்தில் மோதல், டக்ளஸுக்கு எதிராக தாக்க முயற்சி. யாழ் ஊர்காவற்றுறையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்ற ஒருவர் பின்னர் நைய புடைக்கப்பட்டு படுகாயமடைந்துள்ளார். உரையாடலாக தொடங்கிய தர்க்கம் தாக்க முயற்சியாக மாறியதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை கூடியிருந்தவர்கள் விரட்டியதுடன் பின்னர் அவரது இல்லத்திற்கு சென்று சிலர் தாக்குதல் நடத்தினர். அந்த நபர் தற்போது படுகாயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இச்சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
டேன் பிரியசாத் கொலை சந்தேக நபரை காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. டேன் பிரியசாத் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட கட்பந்து என்ற பெயரில் அறியப்படும் சந்தேக நபரை 48 மணி நேரம் காவலில் வைத்து விசாரிக்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. இந்த சந்தேக நபர் நேற்று குருந்துவத்த பகுதியில் கைது செய்யப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். விசாரணையின் தற்போதைய நிலையை விளக்கும் அறிக்கையுடன் சந்தேக நபர் குற்றத்தில் ஈடுபட்டதை குறிக்கும் விவரங்களையும் நீதிமன்றில் போலீசார் சமர்ப்பித்தனர். இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் சந்தேக நபரை 48 மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை குறித்த நிலையை அடுத்த நாளில் நீதிமன்றத்தில் மீண்டும் அறிக்கையாக தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வீட்டுக்கே உங்கள் வாக்கு, சிங்கள இனவாத கட்சிகளை நிராகரிக்க வேண்டும், CVK வலியுறுத்தல். வடக்கு கிழக்கில் உள்ளோரால் இனவாத சிங்கள கட்சிகளை நிராகரித்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இயங்கும் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என அந்த கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam வலியுறுத்தினார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தெற்கத்தேய சிங்கள ஏகாதிபத்திய கட்சிகளும் தேசிய மக்கள் சக்தி போன்ற இனவாத கட்சிகளும் வடகிழக்கு மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். அத்துடன் 58 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் தமிழரசு கட்சி நில உரிமை, மக்கள் பிரச்சினைகள், சட்டவிரோத விகாரிகள் குறித்து பேசும் ஒரே கட்சி என்றும், அனுபவமும் அப்பகுதி மக்களுடன் வாழும் நபர்களை வேட்பாளர்களாக நிறுத்தும் கட்சி என்றும் குறிப்பிட்டார்.
ஈஸ்டர் தாக்குதலும் ராஜபக்ஷ சதியும், சரத் பொன்சேகா பரபரப்பு பேட்டி. கடற்படைக்கு எதிராக அதிநவீன படகுகளை வாங்க விடுதலை புலிகளுக்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் பணம் கொடுத்ததாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ராணுவ தளபதியான சரத் பொன்சேகா ஈஸ்டர் தாக்குதலும் ராஜபக்ஷ குடும்பத்தினரால் திட்டமிடப்பட்ட சதி என்றும், சுனாமி பேரழிவின் போது கிடைத்த நிவாரண நிதியை திருடியவர்கள் மற்றும் தேசிய ராணுவத்தை அழிக்க எதிரி படைகளுக்கு மில்லியன் கணக்கான டொலர்களை வழங்கியவர்கள் தேர்தலில் வெற்றி பெற 250 உயிர்களை பறிக்க தயங்க மாட்டார்கள் என்றும் கூறினார். மீமெசோ டிவி யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் கடற்படைக்கு எதிராக அதிநவீன படகுகளை வாங்க ராஜபக்ஷ குடும்பத்தினர் விடுதலை புலிகளுக்கு உதவியது குறித்து பசில் ராஜபக்ஷ தனக்கு கூறிய கதையை சரத் பொன்சேகா அதில் வெளிப்படுத்தினார். இந்த கதையை எனக்கு பசில் கூறினார். பசில் என் வகுப்பில் இருந்த நண்பர். நான் ராணுவ தளபதியாக இருந்தபோது பசில் என்னுடன் நெருக்கமாக இருந்தார். ஜனாதிபதி பாதுகாப்பு செயலாளர் அலுவலகத்தில் பசில் ராஜபக்ஷவிற்கு ஒரு சிறிய அலுவலகம் இருந்தது. போர் நடந்து கொண்டிருந்த நேரம் அது. 2008ஆம் ஆண்டு சீனாவின் பீஜிங் நகரில் ஒலிம்பிக் நடந்தது. அந்த நேரத்தில் சீனா எமக்கான வெடிமருந்துகளை அனுப்பவில்லை. ஏனெனில் போருக்கு ஆயுதங்களை வழங்கினால் மேற்கத்தேய நாடுகள் ஒலிம்பிக்கில் பங்கேற்காது என்று அவர்கள் நினைத்தார்கள். எனவே ஆயுத கப்பல்கள் வருவது நின்றது. நான் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபயவிடம் சென்று இந்த பிரச்சனையை சொன்னேன். இப்போது சீனா வெடிமருந்துகளை அனுப்பவில்லை. பாகிஸ்தானிலிருந்து வெடிமருந்துகளை வாங்க முடியும். இதற்கு சுமார் 100 மில்லியன் டாலர்கள் தேவைப்படும். தர முடியுமா என்று கேட்டேன். அதற்கு கோட்டாபய, சரத், சீனா நமக்கு கடனாகவே வெடிமருந்துகளை வழங்குகின்றது. நான் எப்படி 100 மில்லியன் டாலர்களை உங்களுக்கு வழங்க முடியும் என்று கேட்டார். போரை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் பாதுகாப்பு அமைச்சின் ஒரு மூலையில் பசிலின் அறை இருந்தது. நான் அங்கு சென்று நடந்ததை கூறினேன். உடனே அவர் பி.பி. ஜெயசுந்தரவை அழைத்து ராணுவ தளபதிக்கு 100 மில்லியன் டாலர்களை கொடுங்கள் என்று கூறினார். நான் பாகிஸ்தான் ராணுவ தளபதியை அழைத்தேன். அவர் 65 மில்லியன் டாலர் மதிப்புள்ள வெடிமருந்துகளை வழங்கினார். அந்த பணத்திற்கு வெடிமருந்துகளை வாங்கினோம். இந்த கோரிக்கையை முன்வைக்க நான் பசில் ராஜபக்ஷவை சந்தித்த போது நாங்கள் நட்பாக பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது பசில் எனக்கு ஒரு கதையை சொன்னார். நான் அதை முன்னர் கேள்விப்பட்டதே இல்லை. அவர்தான் நட்பாக பேசிக் கொண்டிருக்கும் போது கதையை ஆரம்பித்தார். 2005ஆம் ஆண்டு தேர்தலில் வடக்கில் வாக்களிப்பதை நிறுத்த பிரபாகரனுக்கு உதவ முடியுமா என்று கேட்டாராம். அதற்கு பிரபாகரன் மலேசியாவிலிருந்து படகுகளை வாங்க 2 மில்லியன் டாலர்கள் வேண்டும் என கூறியுள்ளார். தேர்தலுக்காக செலவு செய்ய ஒரு சக்தி வாய்ந்த அண்டை நாட்டிலிருந்து 2 மில்லியன் டாலர்கள் கிடைத்ததாம். அந்த பணத்தை அப்படியே பிரபாகரனுக்கு கொடுத்ததாக பசில் என்னிடம் கூறினார்.
பசில் பிரபாகரனை சந்தித்த இடத்தில் ஒரு மலையக தமிழ் அரசியல்வாதியும் இருந்தாராம். அவர் பெயரையும் சொன்னார். ஆனால் அவர் இன்னும் பாராளுமன்றத்தில் இருப்பதால் அந்த பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. போர் முடியும் வரை அந்த படகுகளில் தானே விடுதலை புலிகள் கடற்படையை விரட்டி விரட்டி அடித்தனர் என்று சரத் பொன்சேகா கேட்டார். தேர்தலில் வெற்றி பெற தேசிய இராணுவத்தை அழிக்க எதிரிகளுக்கு தெரிந்தே உதவியவர்கள் 48,000 மக்களின் உயிர்களை காவு கொண்ட சுனாமி பேரழிவின் போது கிடைத்த தேசிய நிவாரண நிதியை திருடியவர்களுக்கு தேர்தலில் வெற்றி பெற 250 பேரை கொல்வது பெரிய விடயமே அல்ல என்று ஃபீல்ட் மார்ஷல் தெரிவித்துள்ளார்.
பூஜ்ய பொருளாதார அரசு, அடுத்த ஆண்டு பெரும் நெருக்கடி, மனோ கணேசன் எச்சரிக்கை. அநுர தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார தொலைநோக்கு குறைபாடு காரணமாக அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் இலங்கை பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் எச்சரித்துள்ளார். ஊழலை ஒழிப்பதாக கூறும் அரசாங்கம் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க தவறிவிட்டது என்றும் இதனால் வர்த்தகம், தொழில், வேலைவாய்ப்பு ஆகியவை பாதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்திய பொருளாதாரத்துடன் நெருங்கிய உறவை ஏற்படுத்தி சிறப்பு சலுகைகள் பெற அரசு தவறிவிட்டதாகவும் உலக வங்கியின் கணிப்பு மற்றும் முதலீடுகள் குறைவது போன்ற காரணங்களால் நெருக்கடி ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு உள்ளாட்சி தேர்தலில் தொலைபேசி சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அரசாங்க நிதியை சூறையாடிய உள்ளூராட்சி புள்ளிகள் பகிரங்கப்படுத்திய நலிந்த ஜாயதிச. 2022ஆம் ஆண்டு அரகலய போராட்ட காலத்தின் போது ஏற்பட்ட வன்முறையில் வீடுகள் சேதமடைந்ததற்காக 92 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு இலங்கை அரசு 620.6 மில்லியன் ரூபாயை இழப்பீடாக வழங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜாயதிச தெரிவித்துள்ளார். வெளியாகிய முக்கிய பெயர்கள்: லக்ஷ்மண் பெரேரா ரூபா 698.7 லட்சம், ஹேமந்த ஜாலிய ரூபா 627.9 லட்சம், இந்துனிஸ் ஜஹத்குமார ரூபா 450.6 லட்சம், நந்தனிய லாலினி களும் ரூபா 392 லட்சம், MR Kumara ரூபா 352 லட்சம். இதேபோன்று பல முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பல லட்சங்களை பெற்றுள்ளனர். இவர்கள் பொது நிதியில் இருந்து இவ்வாறு பெருந்தொகையை பெற்றுள்ளனர். மேலும் சிலர் அரசாங்கத்திடம் இருந்து இழப்பீடு பெற்றதோடு காப்பீடு மூலமும் பணம் பெற்றுள்ளனர் என்றும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். இது அரசாங்கத்தின் நிதியை அவர்கள் எவ்வாறு அளித்தார்கள் என்பதற்கான உதாரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காஷ்மீர் தீவிரவாதிகள் இலங்கைக்கு கட்டுநாயக்கவில் பரபரப்பு சோதனை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசேட சோதனை நடவடிக்கை ஒன்று பாதுகாப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவில் இருந்து பெறப்பட்ட தகவலின்படி காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 6 பேர் ஒரு விமானத்தில் இலங்கைக்கு வந்திருக்கலாம் என்ற முன்னறிவிப்பின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றது. சென்னையில் இருந்து வந்த விமானம் ஒன்றில் அந்த சந்தேக நபர்கள் வந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோதனையால் சில விமானங்கள் தாமதமாக புறப்பட்டுள்ளன என்றும் விமான நிலைய தரப்பில் கூறப்பட்டுள்ளது. வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணமாக அனுரகுமார விஜயம். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க 3 நாள் உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்திற்காக வியட்நாமுக்கு சென்றுள்ளார். இச்சுற்றுப்பயணத்திற்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட ஐவரை கொண்ட குழுவும் சேர்ந்து பயணித்துள்ளது. இதற்கிடையில் அநுரகுமார திசாநாயக்க மார்ச் 3ஆம் திகதி இரவு 7:30 மணிக்கு ஸ்வர்ணவாகினி மற்றும் இரவு 10:30 மணிக்கு தரண சேனலில் நேரலை கலந்துரையாடல்களில் பங்கேற்பார் என அவரது ஃபேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் நீதி கோரி ஊடகவியலாளர்கள் போராட்டம். சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தையொட்டி படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் நேற்று போராட்டத்தை முன்னெடுத்தனர். யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் ஊடக அமையத்திற்கு முன்பாக மாலை 3 மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும், தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு நீதி கோரியும் ஊடகவியலாளர்கள் கோஷங்களை எழுப்பினர். இன்றைய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இன்னும் சிறந்த தகவல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்த்துகள். உண்மையின் ஒளியான எங்களுக்கு உங்கள் ஆதரவு ஊக்கம்தான். நாளை வரை தொடரும் நம்பிக்கையின் பயணத்தில் சிலோன் மிரர்க்கு துணையாய் இருக்கும் நண்பர்களே, நன்றி, நன்றி.